ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் the truth இருக்கு இல்லையா, அதோட அடுத்த எபிசோட். சாரிமா பாப்பா, நீ ஒருத்தி கேட்டுக்கிட்டே இருக்க, உனக்காக தான் அடுத்த எபிசோடு. உடனே பாத்தீங்கன்னா கதையோட ஸ்டார்டிங்ல சியோம் இருக்காங்க இல்லையா, ஆர்கெஸ்ட்ராலாம் ப்ராப்பரா வாசிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க கடந்து வந்த ட்ராமா டிராமா எல்லாம் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்கு. எல்லாருடைய வாசிப்பும் போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அவங்க கை அசைக்க அசைக்க மத்தவங்க எல்லாருமே வாசிச்சாலுமே அவங்க மனசுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம். அப்படியே பக்கத்துல I need this மாம் வர மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் அவங்க அம்மா நடந்து வர மாதிரி இருக்கு. சுத்தி இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்கு அப்படியே பதட்டம் தாங்க முடியல, கீழே விழுந்துடுறாங்க. மீதி ஆர்கெஸ்ட்ரா மெம்பர்ஸ் எல்லாம் அவங்கள தூக்கிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. இன்னொரு பக்கம் சிஐடி டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க மறுபடியும் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, I need this மாமுடைய கைரேகை கத்தியில இருக்கு, ரத்தம் வந்து ஒரு பெண்ணோடுது, ஒருவேளை சியோம் ஆடுதா இருக்குமா அப்படின்னு செக் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பிளட் சாம்பிள்ஸ் தான் நம்ம கிட்ட இல்லையே, அதுதான் ட்ரக் டெஸ்ட்டுக்காக அவங்களுடைய முடியை நம்ம கொடுத்துருக்கோம்ல, அதை வச்சு செக் பண்ணோம். இவங்க வந்து கண்டிப்பா வாட்ச் பண்ண வேண்டிய வால் கிளாக் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஆமா ஏதோ ஒரு விஷயம் சஸ்பீசியஸா இருக்குன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னொரு ஃப்ரெண்டு சொல்றான், மச்சான் இந்த கேஸ் தான் டிராப் பண்ணியாச்சே, திருப்பி திருப்பி ஏன்டா ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அப்போ ஒரு நியூஸ் பிளாஷ் ஆகுது. அதாவது சியோம் வந்து கீழே விழுந்து மயங்கிட்டாங்க ஆர்கெஸ்ட்ரா நடந்துட்டு இருக்கும் போதே அப்படின்ற மாதிரி அந்த நியூஸ் அந்த பசங்க பாக்குறாங்க, அதாவது சிஐடி டீம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்லையும் அது பிளே ஆயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பிளே ஆகிக்கிட்டே இருக்கும்போது சியோமுடைய அசிஸ்டன்ட்டோ யோவோ உட்காந்துருக்காங்க. மேம் விழுந்தது ஆடியன்ஸ் எல்லாம் பாத்துட்டாங்கல்ல, அப்படின்னா மேம் பயந்துருப்பாங்களா, ஆம்புலன்ஸ்ல போகும்போது பதட்டப்பட்டாங்களா, என்ன ஆச்சு அப்படின்னும் போது யோவுக்கு மண்டையில ஏறவே இல்லை. என்ன ரீசன்னா, அதாவது முன்னாடியே சொல்லியிருப்பாங்கல்ல, இது என்னோட கடைசி கான்சர்ட்டா கூட இருக்கலாம்னு சிரிச்சுக்கிட்டே அந்த விஷயம் அவர் மைண்டுக்குள்ள ஓடுது. என்னால ஒண்ணுமே பண்ண முடியலேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. சியோம் படுத்து படுக்கையா இருக்காங்க. பக்கத்துல அப்பாவும் லூனாவும் தான் இருக்காங்க. லூனா ரொம்ப நேரம் இருக்கிறத பார்த்துட்டு அப்பா கேக்குறாரு, பாப்பா நீ வீட்டுக்கு கிளம்புமா, லேட் ஆயிடுச்சு அப்படின்னும் போது, அங்கிள் நீங்க போங்க, ஏன்னா உங்களை நினைச்சு உங்க பொண்ணு ரொம்ப கவலைப்படுவாங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லம்மா நான் ஆல்ரைட்டா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு தடுமாறுவாரு நடக்கும்போதே. அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு இல்லையா, இல்ல இருக்கட்டும், அவங்க எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க சியோ மேம், அவங்க கூட துணையா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொன்ன உடனே அப்பாவுக்கும் புரிய வருது. சரிம்மா ஓகேன்னு அனுப்பி வச்சுட்டு லூனா பக்கத்துலயே இருந்துட்டு இருக்கா. இதுல இவரை மறந்துட்டோமே, மிஸ்டர் சந்திரமௌலி, அதாங்க கிம்மு. என்ன பண்றாருன்னா ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல போய் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, சியோம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களான்னு. அந்த பொண்ணு பதில் சொல்றவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க ரிப்போர்ட்டரா இருந்தா பேஷண்டோடைய டீடைல்ஸ் எதுவுமே நாங்க சொல்ல முடியாதுன்னு போது நான் உங்க ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படின்னா உங்க ஒய்ஃபோட ரூம் உங்களுக்கு தெரியுமே சார்னு போது, இல்ல மேம் நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, என் ஒய்ஃப் இப்ப ரொம்ப முடியாம இருக்காங்களா, அவங்களால இனிமே நடமாடவே முடியாதான்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு அந்த லேடி என்ன ரிப்ளை பண்ணுவாங்கன்னா, இல்ல இல்ல அவங்களுக்கு அனிமியா தான், சாப்பிடாம ரெஸ்ட் எடுக்காம இருக்காங்க, குணமாயிட்டு வந்துருவாங்கன்னு சொல்ல. சரி ஓகே ஓகேன்ட்டு திருப்பி உங்க ஒய்ஃபோட ரூம் நம்பர் வேணுமா சார்னு கேட்க, இல்ல இருக்கட்டும் எனக்கு எதுக்கு அதுக்கு அப்படின்னோடனே ஓகே மேம் அப்படின்னு அந்த அம்மா முறைச்சு வேற பார்க்கும். பார்த்த உடனே இவர் பம்மிக்கிட்டு, இருங்க இருங்க நான் என் ஒய்ஃப் கிட்ட கால் பண்ணி நானே கேட்டுக்கிறேன் அப்படின்னோடனே போயிருவாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் மனசுல என்ன நினைக்கிறாருன்னு யாருக்குமே புரியல.
லூனா கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கா. அதே மாதிரி தான் ஐயோ வெளியில அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்த நாளாவது ஹாஸ்பிட்டல்ல கான்சர்ட் என்னாச்சுன்னு முழிக்கிறாங்க சியோம். மேம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு உங்க ஃபீலிங்னு கேட்கும்போது கான்சர்ட் என்னாச்சு அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. அதுக்கு நீங்க கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துட்டீங்க, கான்சர்ட் நடக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களை நினைச்சு ஒரியானே அப்படின்னு லூனா வேற சொல்லுவா. இன்னொரு பக்கம் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் நீங்க பார்த்தது உண்மையிலேயே அவங்க கொலாப்ஸ் ஆகி விழுந்த மாதிரி தானே இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, அவங்க உடம்புல ஏதோ பிரச்சனையா அப்படின்னும் போது வேகமா பக்கத்துல ஏஜின் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த ரெமிங்டோன் நோயுடைய அறிகுறி தான் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு உடனே அப்பெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு ப்ரொஃபசர் சொல்றாரு. இருந்தாலும் அந்த பொண்ணு திருப்பி திருப்பி நல்லா சொல்லுங்க, இந்த நோயுடைய வீரியம் அதிகமா இருக்கும்னு அவங்க தானே சொன்னாங்கன்னும் போது அப்ப இனிமே அவங்களுடைய கான்சர்ட் நடக்காதா, ஹாம்பிள் அவங்க வரமாட்டாங்களான்னு உடனே ஏஜின் ஒரு மாதிரி அப்படியே சைடா பார்த்து சிரிப்பா. சிஓ அப்படியே அதிர்ச்சியா தான் பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் இங்க சியோமுக்கு வருத்தம் தாங்க முடியல. எல்லா நியூஸ்லயும் அவங்க மயங்கி விழுந்ததுதான் வந்துட்டு இருக்கு. அப்ப அவ இமேஜினேஷன்ல அவங்க அம்மாவுக்கு கை கால்லாம் ஒரு மாதிரி ஆச்சுல, அதுதான் போயிட்டு இருக்கு. அப்ப லூனா வருவா, வந்துட்டு கேப்பா ஏதாவது உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கா சொல்லுங்க வாங்கிட்டு வரேன்னும் போது எனக்கு வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டே இருக்க, இல்ல நீங்க ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா லூனா. இருந்தாலும் சியோம் நான் கிளம்புறேன், எனக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னு போதே உள்ள யோவுடைய என்ட்ரி. அவர் வந்து அப்படியே அவளை ஏக்கமா பாத்துக்கிட்டே இருப்பாரு. நான் உன்னை கூட்டு போறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க லூனா அப்படியே அவர் ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருப்பா. யோவோட எக்ஸ் வந்து டாக்குமெண்ட்ரியை பப்ளிஷ் பண்ணுங்க, இந்த டைம் கரெக்டா இருக்கும், நல்லா வியூஸ் போகணும் போது நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் பண்ண முடியாதுன்னு அவங்க அண்ணன் ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இல்ல நான் நீ பண்ணியே ஆகணும்னு மிரட்டும் போது இங்க பாரு தயவு செஞ்சு விட்டு தொலை, அவனுக்கு தான் உன்னை பிடிக்கல இன்னும் ஏன் அவன் மேல அப்சஷனோடயே இருக்கன்னும் போது அது எனக்கும் தெரியும், ஆனா அவர் விரும்புற அந்த அவளோட அவர் சேரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு கத்திட்டு போயிருவா. ஆனா இவரோட மனசுல என்னன்னா ஏற்கனவே டைவர்ஸ் கேஸ் அது பெருசா வரும்ட்டு ஒரு நம்பிக்கை, அதனாலதான் அவர் நிப்பாட்டி வச்சிருப்பாரு. மொத்தமா எல்லா ப்ராப்ளமும் தலையில சேர்ந்து கும்மி அடிச்சிட்டு இருக்கு சியோமுக்கு. அப்படியே யோ வண்டி ஓட்டா அவங்க அப்பா வீட்டுக்கு தான் போறா. அப்பா அப்படியே சமைச்சிட்டு இருக்கும்போது அப்பா அப்பான்னு கூப்பிடுறது ரொம்ப அழகா இருக்கும். அவர் பார்த்த உடனே சந்தோஷப்படுறாரு. அவரு ரொம்பவுமே ஸ்பெஷலா நிறைய டிஷ்ஷஸ் எல்லாம் சமைச்சு வச்சிருக்க, பொறுமையா சாப்பிட்டுட்டு அவளுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ரூம் இருக்கும் இல்லையா, சின்ன வயசுல விளையாண்ட ரூம் கிட்ட போயிட்டு அவளுக்கு பிடிச்ச டெடி பேர் இருக்குல்ல அதெல்லாம் பாத்துட்டு இருக்கா. அவ ஆள் மனசுக்குள்ள என்னன்னா இப்படியே குழந்தையாவே இருந்திருக்கலாமோ, வளர்ந்தது தப்பாச்சோன்ற ஒரு தாட்டே வந்துருச்சு. அவ மனசு முழுக்க இந்த தனிமை ரொம்ப நல்லா இருக்கு, இப்படியே இருந்திருக்கட்டுமான்ற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்க. யோ என்ன பண்ணிட்டு இருக்கானா அவ இருக்க வீட்டையே அப்படியே வெறிச்சு வெறிச்சு பாத்துட்டு இருக்கா. அங்க இருக்க லைட்டும் ஆஃப் ஆயிருது. அவன் மனசுக்குள்ளேயும் ஃபீலிங்கா இருக்கு. அப்புறமா ஹாம்பிள் பிளேஸ் இருக்குல்ல, அந்த பிளேஸ்ல போய் அவ உட்காந்து பாத்துட்டு இருக்க. இன்னொரு விஷயமும் நடக்குது. அதாவது என்ன அப்படின்னா ரெசிக்னேஷன் லெட்டர் தான். சிஇஓ கிட்ட ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துற. இன்னொரு பக்கம் கிம் போயிட்டு என்ன பண்ணிருக்கான்னா பெரிய பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான். அதாவது சியோமுக்கு எதிரா அன்னைக்கு நைட்டு என் ஒய்ஃபை நான் பார்த்தேன், ரொம்ப குடிச்சிருந்தா, வியர்டா பிஹேவ் பண்ணா, அவங்களோட கேஸ்க்கு இது உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்க. என்ன சொல்றீங்க, I need this மாமோட கேஸானோனே, ஆமா அன்னைக்கே அவ ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி இருந்துச்சு, ரொம்பவுமே அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருந்தா, வியர்டா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு அவளை பத்தி எல்லா பொருளையும் பேசிட்டு வந்துற. அப்போ ஒரு ஃபோன் கால் வந்திருக்கும். சிஇஓ தான் கூப்பிட்டுருப்பாரு. எவ்வளவு வாட்டி உங்களுக்கு கால் பண்ணா உங்க பொண்டாட்டி ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனது என் பொண்டாட்டி ரிசைன் பண்ணிச்சான்னு போது அதுதான் பயங்கர ஆர்குமெண்டா போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடு என்ன பண்றதுன்னு தெரியாம அவ தங்கியிருக்க பிளேஸ்க்கு போயிட்டு விசாரிச்சுட்டு இருக்க அந்த பிளேஸ் ஓபன் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அதே இடத்துக்கு யோவோ வரான். ஒரு போர்ட் மீட்டிங்ல இருந்து அவன் வரும்போது அவனுக்கும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கும் போல. அவனும் கேட்டு பாக்குறான், இந்த மாதிரி ஓபன் பண்ணுங்கன்னு. அவன் வந்து கேட்ட உடனே ஓபன் பண்ணிடுறாங்க. அப்போ ஒரு விஷயம் சொல்லுவான், புருஷனால முடியாதது பணத்தால முடியுது இல்லைன்னு சிரிச்சுக்கிட்டே நக்கலா இருக்க. அப்புறமா அந்த பில்டிங் ஓபன் பண்ணி உள்ள போனாலுமே உள்ள யாருமே இல்ல. அப்புறமா போலீஸ்க்கு எல்லாருக்கும் கால் பண்ணி கேட்கும் போதுதான் அவன் இதுக்காகவே ஒரு ஃபேவர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஐஜி கிட்ட எல்லாம் கேட்பான். அப்புறம் காணான்னு சியோமோ ஒரே முடிவா பண்ணிடுறாங்க. எல்லா இடங்கள்லயும் தேடி போக ஆர்கெஸ்ட்ரா மெம்பர்ஸ் எல்லாருமே இதை பத்தி தான் ரொம்ப நேரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏஜெனுக்குன்னா சந்தோஷம் தாங்க முடியல, ஒரு வழியா விட்டுச்சுடா சனியா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்க. எப்படி தெரியும் அப்படின்னு ஒருத்தன் கிட்ட கேட்க, நம்மளோட சிஇஓவும் இன்னொருத்தரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கிம் சாரும், அதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. லூனாவுக்குன்னா தாங்கிக்க முடியாத வருத்தம். அவன் அந்த இடத்த விட்டு போறா. அவளை எல்லாருமே வியர்டா பாத்துட்டு இருக்காங்க. ஏஜென்னா வச்சக்கன் வாங்காம பாத்துட்டு இருக்கா. வெளியில வந்துட்டு சியோமுடைய அசிஸ்டண்டா இருந்த பையன் கிட்ட கேட்டா, ஏன் மேம் இப்படி பண்ணாங்கன்னு போது தெரியல, போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டாங்க, கால் பண்ணாலும் எடுக்க முடியல அப்படின்னு போது இவளும் திருப்பி கூப்பிட பாப்பா, நீ கூப்பிட்டாலும் அதேதான் புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. பயங்கரமா அழுதுகிட்டே இருக்கா லூனா. ஆனா சியோம் எதையும் யோசிக்காம ஒரு டாக்ஸில போயிட்டு இருக்காங்க. போகும்போது ரேடியோ கேட்டுட்டு இருக்குமா, ஆனா அந்த ரேடியோ மட்டும் ஆஃப் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிட்டு இருக்கா. வேற எங்கேயும் இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் அந்த அறிகுறிகள் மாதிரி தெரிஞ்ச உடனே அவ அப்பா கூட கால் பண்ணுவார்ல, உனக்கு இந்த மாதிரி வியாதி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுவோன்னு. அப்ப தற்கொலை பண்ணிக்க போயிட்டு காப்பாத்திருப்பார்ல ஐயோ, அந்த பிளேஸ்க்கு தான் போயிருக்கா. அந்த இடத்துல நின்னுகிட்டே இருக்க மாதிரி காட்டுறாங்க. யோவும் என்ன வழின்னே தெரியல, எங்க போயிட்டாங்க ஏது போயிட்டாங்கன்னு தெரியாம தெரு தெருவா தேடிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு சைடு அடுத்து கிம் இருக்கான் இல்லையா, அவன் போயிட்டு பாத்தீங்கன்னா சியோமுடைய அப்பா கிட்ட பேசுவான். அங்கிள் உங்க பொண்ணு எங்க போயிருக்கான்னு போது, என் பொண்ணு நிம்மதியை தேடி போயிருக்கா விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாரு. சொன்னும் போது அப்போ உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டா, ஆமா எனக்கு தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இனிமே இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது, நீயும் என் பொண்ணும் டைவர்ஸ் பண்ணிக்க போறீங்கன்னு தெரியும், எதனால ஏன்னுலாம் எனக்கு தெரியாது, எப்பவும் நான் என் பொண்ணு சைடு மட்டும்தான் இருப்பேன்னு அப்பா சொல்லிடுவாரு. இனிமே இந்த பிளேஸ்க்கு நீ welcome கிடையாது அப்படின்னு சொல்ல வெளியிலேயே நின்னு கிம் பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப யோ ஒரு ஆள் தான் தேடிக்கிட்டு இருக்காரு. சியோமும் இவரும் தங்கி இருந்திருப்பாங்க இல்லையா டீனேஜ்ல, அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு சியோம் சியோம்னு கூப்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லா பிளேஸ்க்கும் போயிட்டு இருக்காரு. ஓடி போறாரு. அங்க ஒரு ஆறு இருக்கும், அந்த ஆறை தான் அவர் தேடி போறாராட்டிருக்கு. அங்கதான் தனியா நின்னுட்டு இருக்காங்க சியோம். சியோம் உன்னை பாத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஓடி போய் அவங்கள ஹக் பண்ணிக்க அப்படியே கண்ணோட கண்ணை பாத்துக்கிட்டே இருக்காரு. இவருக்கு அவ்வளோ ஒரு ஏக்கம், அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்ட்டுன்னு.
அதுக்கப்புறம் மைல்டா அவங்க கண்ணையே பார்த்துட்டு இருக்க கூட்டிட்டு வந்துடுறாங்க இவங்க தங்கி இருந்த பிளேஸ்க்கு. எதுக்கு நீ இங்க வந்தன்னும் போது நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும்னு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இல்ல நீ ஏன் இதெல்லாம் பண்ற அப்படின்னு திருப்பி அவங்களும் கேட்பாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, என்ன நீ இந்த இடத்த விட்டு மட்டும் போக சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுற. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா சியோம தூங்க வச்சுட்டு அவரும் எந்திரிச்சிடறாங்க. காலையிலயும் விடிஞ்சிருது. எப்பவும் போல டீனேஜ்ல போட்ட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு உனக்கு பிரேக்ஃபாஸ்டா நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணட்டுமா, நிறைய இங்க ஆஃபர்ஸ் இருக்குன்னு போது உனக்கு என்ன வேணுமோ நீ ஆர்டர் பண்ணி சாப்பிடு, எனக்கு எதுவும் வேணான்ற மாதிரி சியோம் சொல்லியிருப்பாங்க. காஃபி மட்டுமாவது குடிக்கிறியா அப்படிங்க. அப்பதான் இவருக்கு ஞாபகம் வருது அந்த பழைய மெமரிஸ், இவங்க சூசைட் பண்ணிக்கும் போது தண்ணியில குதிச்ச மெமரிஸ்லாம். அப்புறமா இவங்க எங்கெங்கெல்லாம் சுத்தி திரிஞ்சாங்களோ அந்த பிளேஸ்க்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சியோ மனசுக்கு ஒரு அமைதி தேவைப்படுது. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம எதுவும் தொந்தரவு பண்ணாத மாதிரி ஒரு அமைதி. அப்பதான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அந்த ரோப் கார்ல இருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்துட்டு இருக்காங்க அவங்க மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக. யோக்குனா சந்தோஷம் தாங்கல, இதுக்காக இத்தனை வருஷம் காத்திருந்தேனே, எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன்னாலும் புடிச்ச பொண்ணுக்காக என்னென்னலாம் பண்ண வேண்டி இருக்குன்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அவங்களுக்கு பிடிச்ச காஃபி இருக்கு இல்லையா, அதை இவர் ஸ்டைல எடுத்து கொடுக்குறாரு. எப்பவுமே சியோமுக்கு வந்து அந்த சில்லுன்னு இருக்க பொருள்லாம் பிடிக்காதுன்றனால அவரோட கர்ச்சீஃபை கட்டி அங்க வைக்க அவங்களும் எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எதையுமே நோன்னு சொல்லி மறுக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாம இவருக்கு அவங்க பண்றதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. என் கூட சியோம் இருப்பா, இதுக்காக எத்தனை வருஷம் காத்திருந்தேன்ற மாதிரி. அப்ப சியோமும் இவரும் தனியா அதே மாதிரி காட்டுப்பாதையில நடந்து வந்துட்டு இருக்க ஒரு நாய்க்குட்டி வருது. நாய்க்குட்டியோட கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்க அதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு தலைவன். இதெல்லாம் எத்தனை வருஷம் முன்னாடி நடக்க வேண்டியது இப்ப நடக்குதேன்னு அவர் மனசுக்குள்ள வேற ஒரு சந்தோஷம். சரி இப்படியே போயிட்டு இருக்கோமானா மறுபடியும் முதல்ல இருந்து இந்த சிஐடி ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தின டீடைல்ஸ் எல்லாம் கோத்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. லூனா இருக்கா இல்லையா, அவ ட்ரெஸ் எடுக்க வந்திருப்பா, குழந்தைங்க ட்ரெஸ். ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தைகளுக்கானதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கன்சீவான கப்பிள்ஸை பாக்குறா. அவளுக்கு ஏக்கமா ஆகுது, நமக்கு இப்படி யாருமே இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. கையெல்லாம் நடுக்கம் கொடுத்துட்டு இருக்கு. அவ ஷாப்பிங் முடிச்சிட்டு இருக்கா. அதே மாதிரி இப்ப லூனாவை காட்டுறாங்க. அவளுக்கு டிப்ரெஷனோட டிப்புக்கு போயிட்டா. ஏன்னா சியோம் அம்மா அவ்வளவு பிடிக்கும், சின்ன வயசுல இருந்தே அவ்வளவு ட்ராமா, அம்மா விட்டுட்டு போயிருவாங்க. அதே மாதிரி அக்கா செல்ஃபிஷா தான் இருக்காங்க. இவளை பத்தி யோசிக்கிறதுக்குன்னு யாருமே இல்லைன்ட்டுன்னு சரக்கு அடிச்சிட்டு இருக்க. நீ ஏன் தனியா சரக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் இருக்கான்ல அவன் வந்துடுறான். உன்னை தனியா நான் சரக்கு அடிக்க விட மாட்டேன், நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நான் என்ன அவ்வளவு கெட்டவளா, ஏன் எனக்கு பிடிச்சவங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்க ஒன்னும் கெட்டவங்க இல்ல, நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு நல்லா உஷார் பண்ற மேன் அப்படின்ற மாதிரி இந்த கியூட்டான பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவ்வளவு சரக்கு அடிச்சுட்டே அவன் சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே கேட்டுக்கிட்டு தான் இருக்கா. இவ வந்து டிப்ரெஸ்டா இருக்கிறத பார்த்துட்டு அந்த பையன் ஆறுதல் கொடுக்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்குன்னா சந்தோஷம் தாங்க முடியல, இந்த பிள்ளைய நம்ம எவ்வளவு நாள் வாட்சா விட்டுட்டு இருந்தோன்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்க்கு பேர் தெரியல, அவன் லவ் பண்றானா இல்ல சுச்சுவேஷன்ஷிப்புக்காக இதெல்லாம் நடக்குதான்னு தெரியல. அவனோட கையை அழுத்தமா புடிச்சிட்டு நீங்க என் கூட இருக்கணும்னு சொல்ல புல்லாண்டான் கிடைச்சது வாய்ப்புன்னு புகுந்து விளையாட போறான்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நம்ம யோ இருக்காரு இல்லையா, அவரு அவங்களுக்கு பிடிச்ச ட்ரிங்க் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. ஆனா தூக்கம் வருதுன்ட்டு சோஃபாலேயே அவங்க தூங்கிடுறாங்க. சோ அவங்களுக்கு பிடிச்ச ட்ரிங்கை வச்சுட்டு இவரும் என்ன பண்றாருன்னா அவங்களுக்கு போர்வை அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க. குப்பைத்தொட்டி ஒண்ணு இருக்குங்க. குப்பைத்தொட்டியில ஏதோ ஒரு லெட்டர் காத்துக்கு பறந்து விழுந்திருக்கு. அதை படிச்சு பார்த்தா அப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் ஒரு லாங் ட்ரிப் போறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது என்னன்னு ஒவ்வொரு லெட்டரா படிச்சா இடையில இடையில அப்பா உங்களை நான் மிஸ் பண்ணுவேன், பத்திரமா இருங்க, உடம்ப பாத்துக்கோங்க, இனிமே என்ன பார்க்க முடியாதுன்ற மாதிரிலாம் வரிசையா இருக்கு. I think இவர் படிச்சதை வச்சு பார்த்தோம்னா சூசைட் நோட்ஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இருக்கு. படிக்க படிக்க பயங்கரமா டென்ஷன் ஆகுது. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சியோம் அப்ப வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. நீ என்ன நம்ம பண்ணிட்டு இருக்க, எதுக்கு தேவையில்லாம சூசைட் நோட்ஸ் மாதிரி இருக்கு, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கோவப்பட, உனக்கு மட்டும்தான் பிரச்சனையா, இங்க எங்க யாருக்குமே பிரச்சனை இல்லையா, எங்களை விட்டுட்டு மொத்தமா போயிடலான்னு பாக்குறியா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, அவ்வளவு செல்ஃபிஷா இருப்பியா, உன்னை நம்பி ஒருத்தன் இருக்கேன், உன்னை நம்பி அந்த மனுஷன் இருக்காரு அப்படிலாம் பேசும்போது சியோம் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது இருபது வருஷம் முன்னாடி எங்க அம்மாவை பார்த்து அனுபவிச்ச ஒரு வலி, அந்த மனுஷன் கடையா கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, மறுபடியும் முதல்ல இருந்து இப்ப எனக்கும் அதையே பார்க்கணும்னு அவருக்கு என்ன தலைவராதையா, இதெல்லாம் ஒண்ணும் வேணான்னு நான் யோசிச்சேன், எனக்கும் வாழணும்னு தான் ஆசை, பட் என்ன பண்றது, இந்த நோய் ஒருவேளை எனக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எங்க அப்பா மறுபடியும் முதல்ல இருந்து எங்க எல்லாரையும் பாத்துக்கிட்டு அவர் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பாரு, அதனாலதான் அந்த மனுஷனை தொந்தரவு பண்ண வேணாம்னு நினைச்சேன், என்னோட முடிவை நானே தேடிக்கணும்னு நினைச்சேன், ஆனா அந்த முடிவு இப்ப கிடைக்காதுன்னு எனக்கே தோணுது அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. இது அப்படியே பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஐயோ அவராலையுமே எதுவுமே சொல்ல முடியல, அழுகுறாங்க. என்னடா இது, நமக்கு பிடிச்சவங்க நம்ம கண்ணு முன்னாடி அழுதாங்கன்னா அதுவும் ஏதோ ஒரு கஷ்டத்தினால நம்மளால தாங்கிக்க முடியாது இல்லையா. ஹக் பண்ணிக்கிறாரு, ஒண்ணும் இல்லடாமா ஒண்ணும் இல்லடாமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே கஷ்டமா இருக்குங்க. இன்னொரு நெக்ஸ்ட் கட்ல என்ன காட்டிட்டு இருக்காங்கன்னா, சொன்னேன் இல்லையா தலைவன் செய்கை செஞ்சுட்டான். சோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கு. லூனா ஏதோ விஷயத்துல கன்னிங்கா இருக்காங்க. ஏன்னா அவன் போன்ல பேசியிருப்பான் இல்லையா யோ கிட்ட, அந்த விஷயத்தெல்லாம் அவ கேட்டிருப்பா. சோ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, இந்த பையனோட ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குல்ல, அதுலதான் போன் ஆப்ரேட் ஆகும்னு நினைச்சிட்டு வேகமா தந்திரமா போயிட்டு அந்த பையனோட போனை ஓபன் பண்ணி எதையோ பாத்துட்டு இருக்கா. லூனா நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு தெரியலங்க, நீங்களே கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அவ போன்ல இருந்து எதையோ ஒண்ணு எடுத்துற, அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு போறா. வந்தா எப்பயும் போலதான் அவங்க அக்காவும் மாமாவும் பாக்குறாங்க. மாமா இவளை பார்த்த உடனே ஒரு மாதிரி அதிர்ச்சியா ஃபீல் ஆகுறாரு. ஏன்னு தெரியல, நீங்க ஏன்னு தெரிஞ்சா அதையாவது கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறோம்ல டியர் அப்படின்னு அவன் கூப்பிட்டு இருக்கான். இந்த இடத்துல லூனாவை அவனால ஃபேஸ் பண்ணவே முடியல. அவர் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகதா பாத்துட்டு இருக்க லூனாவையே முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்காரு. எதுக்குன்னு மட்டும் எனக்கு புரியலங்க. அண்ட் இன்னொரு சைடு என்ன ஆகுதுன்னா, இங்க பாரு உனக்கு என்ன நடந்தாலும் சரி எது ஆனாலும் நான் உன் கூட இருப்பேன், எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு எப்பவும் போல ஹோட்டல்ல போயிட்டு சியோமா டிராப் பண்ணி விட்டுட்டு இந்த யோ இருக்காருல அவர் கிளம்பி போறாரு. இவ வந்து டிப்ரெஸ்டா தான் இருக்கா, பெருசா எந்த ரியாக்ஷனும் ஃபேஸ்ல கொடுத்துக்கல. சரி என்ன பண்றதுன்ற மாதிரி தான் வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. அவளோட மைண்ட்குள்ள யார் யாரெல்லாம் கால் பண்ணிருக்காங்கன்னு பாக்கணும்னு தோணுதுன்னு பார்த்தா அவ்வளவு மிஸ்டு கால்ஸ் இருக்கு. யாருன்னா சிஇஓல இருந்து ஆரம்பிச்சு லூனால இருந்து எல்லாருமே இருக்காங்க. இதெல்லாத்தையும் பார்த்து டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கு. நம்ம எல்லாரையும் மொத்தமா கூப்பிட்டு வச்சுட்டு இப்ப அவங்க ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்குது, இந்த மாதிரி அட்மாஸ்பியர்ல எப்பதான் வாழ்றது, அவங்க வருவாங்க போவாங்கன்ற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏஜென்ட் இருக்கா இல்லையா, அவளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு, இனிமே இந்த ஆர்கெஸ்ட்ரா எதுவுமே நடக்க போறது இல்லல்ல அப்படின்ற மாதிரி அவ குழந்தைய பாத்துட்டு இருக்கா. அப்பதான் ஒரு விஷயம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கிம்முக்கும் சியோமுக்கும் இடையில டைவர்ஸ் நடக்கணும்ல, அதுக்காக லாயர்ஸை பார்க்க வர இவர் தெளிவா காப்பி தண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டு தாங்க பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தையில என்ன சொல்றாங்கன்னா, சீக்கிரமா உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது கையை பிடிச்சி தர தரன்னு கிம் இழுத்துக்கிட்டே இருக்காரு. என்ன தொடாத அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னை நினைச்சு நான் ஒரியா இருக்கேன் அப்படின்னா எதுக்கு இதெல்லாம் நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க, உன் ஃபேஸ் எனக்கு பார்க்கவே பிடிக்கல, சீக்கிரம் லாயர் அரேஞ்ச் பண்ணிட்டு எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு கிளம்பி போயிடுறாங்க சியோம். கிம்முக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
இப்ப ஃபைட் பண்ணிட்டு இருக்க ஒருத்தரை காட்டுறாங்கல்ல, அது வேற யாரும் இல்ல, யோதா. அவர் தான் சும்மா சண்டை செஞ்சுட்டு இருக்காரு. அப்பதான் சியோம் அசிஸ்டன்ட் வந்து சொல்றான், சார் நீங்க அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க, இப்ப ஊருக்கு போக போறாங்க சார் அப்படின்னா திருப்பி இவர் ரிப்ளை பண்ணுவாரு, ஆமா ஊருக்கு போறாங்கல்ல போறோம் அப்படிங்க, ஓகே ஓகே நான் ஃபைட் பண்றேன் நீ கிளம்பு அப்படின்னு அந்த பையனை வேற அனுப்பி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சியோம் இருக்கா இல்லையா, அவ அவங்க சிஸ்டரை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. என்ன ஆச்சுன்னோனே அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டோனே, சரி இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டுருக்க, என்ன விஷயம் அப்படின்னு போது, இவ்வளவு நாள் நீ நிறைய விஷயம் பண்ணிட்டக்கா thanks அப்படிங்கிறா. சரி அதை விடு, என்ன ஆச்சுடாமா நீ எதுவும் கிளம்பி போறியா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா இனிமே அப்பாவை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்க. உன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ சியோம், நீ வந்து ஒர்க்கஹாலிக், உனக்கு ஒர்க்கு மேல ஒரு பெரிய பேஷன் இருக்கு, அதனால உன மாதிரி இருக்கவங்க எல்லாம் வேலை வேலைன்னு தான் இருப்பீங்க, அதுக்குன்னு நீ சிக்கா இருக்கன்னு அர்த்தம் கிடையாது, உனக்கு அனிமியா இருக்கு, அதாவது ரத்த சோகை, அதனாலதான் இப்படிலாம் பண்ற, வேற எதுவும் இல்ல, ரெஸ்ட் எடு சரியா போயிரும், உனக்கு சிக்கலன்னு நான் நம்புறேன்டாமான்னு பேச, அக்கா எனக்கும் அம்மாக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும்க்கா thanks அப்படின்னு சொல்ல, என்னடாமா உளற அப்படின்னு போது, இனிமே அப்பாவை பாத்துக்கோக்கா நான் இந்த ஊருக்கு வரவே மாட்டேன் அப்படின்லாம் சொன்ன உடனே இது அப்பா கிட்ட பெருசா சொல்லாதன்ற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாங்க அக்கா கிட்ட. அடுத்ததா லூனாவோட கதை. லூனாவும் அந்த சீனியர் அசிஸ்டன்ட் பையனும் சேர்ந்து ட்ரிங்க் குடிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அப்ப அந்த பையன் ஆரம்பிப்பான், அவன் இந்த பிள்ளைய டேட் பண்றதா நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்துட்டாங்க சியோ மேம்னும் போது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, அவங்க யார்கிட்டயும் சொல்லல, அவங்க சீக்கிரமா ஊருக்கு போக போறாங்களா அப்படின்னோடனே அவங்க மட்டும் தானான்னு போது, இல்ல அவங்களோட சேர்ந்து யோவும் தான் போக போறாருன்னோடனே லூனா அந்த பையன் பேச பேச கண்டுக்காம எந்திரிச்சு அப்படியே நடந்துகிட்டே இருக்கா. அதுல கொடுமை என்னன்னா இப்ப அக்காவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அக்காவுக்கு மனசுக்குள்ள எல்லாமே இருக்கு, ஆனா சொல்றதா வேண்டாமான்னு ஒரே தவிப்பா இருந்துட்டு இருக்காங்க. கதவை திறந்தவனே வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு அப்பா. அப்பா நீங்க சரியா கூட தூங்கல, உடம்ப பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அக்கா அப்படியே நகர்ந்து போகும்போது திருப்பி திருப்பி சியோமுக்கு கால் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. சியோம் காலை அட்டன் பண்ணவே இல்லை. அவருக்கு ஒரு மாதிரி பதட்டமாகுது. அப்பதான் லூனா என்ன பண்றான்னா சியோமை பார்க்க வந்திருப்பா. மேம் ஏன் மேம் இப்படி விட்டுட்டு போறீங்க, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன், இப்பெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருக்க. புரிஞ்சுதுமா, ஹேம்பிள் இனிமே நடக்காதா மேம், நான் இதுக்காக நிறைய பிராக்டிஸ் பண்ணேன், நான் நிறைய மெனக்கெட்டு இருக்கேன் மேம், இதெல்லாம் இல்லாம போயிருமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கும் புரியுது, மிஸ்டேக் உன் மேல இல்ல, மிஸ்டேக் என் மேலதான், இனிமே நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், நல்ல ஹேம்பிள் உங்களுக்கு இருக்க போது, உன் ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்க போதுன்னா சியோம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவ அந்த இடத்த விட்டு நகர்ந்து தான் போவா. அப்ப திடீர்னு அப்பா வந்துட்டு, ஏன் என் போன் கால் அட்டன் பண்ணல பாப்பா, உன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ பாப்பா, நீ சாப்பிட்ட ஃபுட்டுல அன்னைக்கு யாரோ மயக்க மருந்து ஏதோ கலக்கிருக்காங்க, அதான் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு, மத்தபடி உனக்கு அனிமியாவும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு அப்பா சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த லூனா அந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு தெரியும் உங்களுக்கு யாரு பாய்சன் கலக்கிருப்பான்னு சொல்லிட்டு இருக்கா. அதாவது அந்த பையன் இருக்கான் இல்லையா, அசிஸ்டன்ட் பையனுடைய சேட் எல்லாத்தையும் இவ போனுக்கு மாத்திருப்பா விளையாட்டுருக்கு. அந்த சேட்டை காட்டுறா, உங்க மேமுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சாண்ட்விச்சும் ட்ரிங்க்கும் கொடு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். ஓ அப்ப இது எல்லாமே எப்படிதான் நடந்துச்சான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா யோருக்கு இடத்துக்கு போறாங்க. அவங்க போயிட்டு ஒரே ஒரு விஷயம் தான், அவர் அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பாங்க, முறைச்சுக்கிட்டே நிப்பாங்களா, என்னாச்சு என்ன விஷயம் சொல்லு, ஏதாவது கேட்கணுமா அப்படின்னும் போது, நீ என்ன தைரியம் வந்து அப்படி பண்ணிருப்ப? அதாவது நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் உன் கூட இருக்கணும்னா நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போவியா, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, உனக்குலாம் மனசாட்சியே இல்லையான்ற மாதிரி ரொம்ப கடுமையா பேசிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு புரியல என்னன்னு போது, என் சாப்பாட்டுல நீ விஷத்தை கலக்கிட்டா நான் வந்து இந்த இடத்த விட்டு போயிருவேன், ஹேம்பிள் நடக்காதுன்னு பாத்தியா, ஒருவேளை நான் வந்து பேரலைஸ்டா மாறிட்டா உன் கூட இருந்துருவேன் நீ நினைக்கிறியா, என்ன பேஷண்டா மாத்தணும்னு பாக்குறியான்னு கேட்க அவர் அப்படியே அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காரு. அதோட இந்த பாட்டு முடியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த ஃபுட்ல யாரு விஷத்தை கலக்கிருப்பா, லூனா அந்த கதையில ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதே மாதிரி யோ இதெல்லாம் பண்ணிருப்பாரா நீங்க நினைக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.